குடும்பம் வளருவதற்கு பல்வேறு விதமான முக்கிய காரணம்.
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஒரு தயக்கத்துல இருந்திருப்பீங்க. அந்த தயக்கத்தை அவங்க அண்ணி எப்படி உடைச்சாங்க?
என்ன நீ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணி பாக்குறப்போ பயமா தான் இருந்துச்சு. யாரோ புதுசா நம்ம வீட்டுக்குள்ள வராங்களே அப்படின்ட்டு. போக போக தான் அவங்க தான் பேச ஆரம்பிச்சாங்களே.
அண்ணி சொன்னா அதை செய்வேன், அண்ணி சொன்னா இதை செய்வேன்.
செய்வேன்.
நீ வீட்டுக்குள்ள வந்தோடனே அண்ணி கிட்ட நான் பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேன்.
பயப்படாத, பயப்படாதா.
எங்க அண்ணி ஒரு தெய்வம் தான் ஒன்னு சொல்லணும்.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
வாங்க போங்க தான் பேசுவேன், அண்ணின்னு நான் கூப்பிட மாட்டேன்.
நாங்க பாம்பேக்கு போனப்போ அவனையும் கூட கூட்டின்னு போய்
புறப்படும் போது நல்ல சகனம்.
திருப்பதி கூட்டின்னு போய் எங்க அண்ணி என்ன மொட்டைலாம் அடிச்சு
ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்ட? ஐயோ என்னையா பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான்?
நான் இருக்கிறேன், ஏன்னா நான் அந்த அளவுக்கு கெட்டவனா இருந்தேன் அப்போ.
ஏய் ஆட்டம் அதிகமா இருக்குடா, வந்த விஷயத்த கோபமா பேசிட்டு வேகமா போயிடலாம்.
அண்ணன் தான் வாங்கிட்டு போய் அடகு வச்சான்.
அவன் செஞ்ச தாலி செயினை வச்சான் தண்ணி அடிப்போம். இந்தா இதை வச்சுட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட் முடியாது. முன்னூறு ரூபாய் கொடுக்கலாம்.
அந்த சாப்பாடை கூட நாங்கள் சாப்பிட்டு வாமிட் பண்ணும் போதெல்லாம் நான் விளையாட்டு புள்ளியா இருக்கேன்னா பசி எடுப்பேன், சாப்பிட்டுருவேன்.
சட்டியோட தூக்கி ஊத்துறேன்.
சின்ன மட்டும் தான் ஊத்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
குழந்தைன்னு தான் அவங்கள வளர்த்தோம். நான் வந்து பேச்சை மீற மாட்டாங்க. எது
பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
உறவுகளோட நல்ல பில்டப் ஆயிட்டோம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மாவாட்டி வித்து தான் அவங்கள வளர்த்தாங்க.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும்.
குழந்தைமா ரெண்டு பேரும் வந்து மடியில வந்து படுத்துக்குருவாங்க.
இவங்க நம்மள வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த
எங்க வீட்டுக்கு வந்தா உருண்டை பிடிச்சு கொடுத்தா கேட்பாங்க, சாப்பிடுவாங்க.
உருண்டைச்சோறு.
உருண்டையா? ஏய் இது கவலண்டா, ஸ்ரீரங்க கோயில் யானை வாயில வைக்கிறதுடா இது.
இந்த வயசுலயே வந்து உருண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாமே.
இப்பதாம்மா தெரியுது பசுபதி ஏன் இப்படி வகதொகை இல்லாம வளர்ந்து நிக்கிறான்னு.
ஏதாவது கோவம் அருண்குமார் அப்படின்னு பல்ல கடிப்பாங்க.
மாமா வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாரு.
நீ தண்ணி அடிப்பியா?
அப்ப நான் போனதுக்கு அப்புறம் அத்தை நிறைய பேசுவாங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப.
திருச்சி சார், கல்யாணம் பண்ணது மதுரை.
யாரா உன்னை புகட்டா போடா.
பேச்சுலராக்க அவனால என்ன பண்ண முடியும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
நீ அழுகாதப்பா, எனக்கு அழுக வருது.
அண்ணிக்கிட்ட சொன்னாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
கவிதாவா?
மெதுவா பேசுங்க.
அப்போ எங்க வீட்டுக்கார் வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு படுத்துட்டாரு.
ரோட்லயே நிக்க வச்சு எங்க அண்ணாவை சட்டை பிடிச்சிட்டேன்.
உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு.
என்னடா அந்த ஷோ முழுக்க இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
பூரா நல்லவங்க ஒரே இடமாவே இருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?